வணக்கம். நம்முடைய ANAIAPPAN திருமந்திரம் சேனல்ல திருமந்திரத்தினுடைய முக்கியமான மந்திர பாடல்களையும் மற்ற ஆன்மீக பதிகங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் கந்தர் அனுபூதி வழங்கப்பட்டுள்ளது, கோளறு பதிகம் வழங்கப்பட்டுள்ளது, சிவபுராணம் விளக்க உரை வழங்கப்பட்டுள்ளது, ராமாயணம் முழு ராமாயணமுமே வழங்கப்பட்டுள்ளது, சுந்தரகாண்டம் மட்டுமே தனியாக வழங்கப்பட்டுள்ளது. அந்த வரிசையில் அபிராமி அம்மை பதிகத்தை பார்த்து முடித்துவிட்டு இப்பொழுது அபிராமி அந்தாதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அபிராமி அந்தாதியில் இன்று பார்க்க வேண்டிய பாடல் ஆறாவது பாடல். ஒவ்வொரு பாடலிலுமே அபிராமி பட்டர் தன்னுடைய ஜீவனை அபிராமியினுடைய திருப்பாதங்களிலேயே பொருத்தி வைத்துக்கொண்டு அந்த அவருடைய மனம் முழுவதுமே அபிராமியுடன் இரண்டர கலந்து அந்த அருளுடன் சேர்ந்து எழுதப்பட்ட வரிகள்தான் அவை. அந்த வரிகளை நீங்கள் உன்னிப்பாக கண்ணுற்று ஒவ்வொரு வார்த்தைக்கும் உரிய விளக்கங்களை கேட்கும் பொழுது நமக்குமே அந்த இறை இன்பம் கிடைக்கும் என்பதால்தான் ஒவ்வொரு வார்த்தையாக ஒவ்வொரு வரியாக நாம் விளக்கம் கண்டு அந்த அபிராமி அந்தாதியை அனுபவித்து வருகிறோம். அந்த அபிராமி அந்தாதியில் ஆறாவது பாடல் இன்று. ஆறாவது பாடலை பார்ப்போமா? சென்னியது உன் பொற்திருவடித்தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியது என்றும் உந்தன் பர ஆகம பத்ததியே. இதான் பாடல். அவர் என்ன சொல்ல விளைகிறார்? அவர் எப்பொழுதுமே இறைவன் ஆலயத்திற்கு முன் நாம் செல்லும் பொழுது தலை சாய்த்து வணங்க வேண்டும். வேறு சாதாரண மனிதர்களை பார்க்கும் பொழுது நாம் தலை சாய்த்து வணங்க வேண்டிய அவசியமில்லை. அருளாளர்களையும் ஆண்டவனையும் பார்க்கும் பொழுதுதான் நாம் தலை சாய்த்து வணங்க வேண்டும். அதிலும் நம்முடைய தலையை இறைவனுடைய பாதத்தில் சென்று பொருந்துமாறு செய்ய வேண்டும்.
நம்முடைய தலையானது அவர்களுடைய பாதத்தில் சென்று தங்குமாறு செய்ய வேண்டும். அவர் இறைவனுடைய பாதம், இறைவனுடைய பாதமே நம்முடைய தலைக்கு அணிகலனாக இருக்க வேண்டும். நாம் தலையில எந்த அணிகலனை சூட்டியும் பிரயோஜனம் இல்லை. இறைவனுடைய பொற்பாதங்கள் நாம் தலையில் இருக்கின்றதே, அதுதான் நம் தலைக்கு உண்மையான அணிகலன். அதான் சிகாமணி என்று பெயர். சிகையில் அணியக்கூடிய மணி சிகாமணி என்று நிறைய பேர்களுக்கு அந்த பெயரை வைத்திருப்பார்கள். இறைவனுடைய பாதார விந்தங்களில் நம்முடைய தலையை பொருந்த வேண்டும். அதான் சொல்றாரு, சென்னியது உன் பொற்திருவடி தாமரை. என்னோட தலை வந்து உன்னோட தாமரை பாதங்களில் அடியில் போய் கிடக்கிறது. சென்னியது உன் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். எப்பொழுதுமே நம்முடைய மனதை இறை உணர்வால் நிரப்ப வேண்டும். இறை உணர்வால் மனதை நிரப்பிவிட்டால் வேறு தீய எண்ணங்கள் அந்த மனதில் சென்று தங்குவதற்கு இடமில்லாமல் போய்விடும். அதான் சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். நம்முடைய மனம் இருக்கிறதே, அதை இறை உணர்வால் நிரப்பிவிட்டீர்களே ஆனால் அந்த மனதில் வேற தீய எண்ணங்கள் வந்து தங்குவதற்கு இடமில்லாமல் போய்விடும், ஹவுஸ்ஃபுல் ஆகிவிடும். மனதை இறை உணர்வால் நிரப்பி ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டு வெளியே மாட்டிவிட்டால் வேற தீய எண்ணங்கள் வந்து அங்கு தங்க முடியாது. எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியது. அதைத்தான் இங்க சொல்றாரு. சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற மந்திரம் மனசுக்குள்ளே நிறைந்து விட்டது. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமரியாய தீமகி தன்னோ கௌரி பிரஜோதயாத் என்ற அம்பிகையினுடைய அந்த காயத்ரி மந்திரம் மனதில் நிறைந்து விட்டது. ஓம் காத்யாயனாய வித்மகே, காத்தியாய முனிவரின் ஆசிரமத்தில் இருந்தவளே காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமரியாய தீமகி, கன்னியாகுமரி என்ற சிறப்பு பெயரை பெற்றவளே காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமரியாய தீமகி தன்னோ கௌரி பிரஜோதயாத், கௌரி என்ற நாமத்தை உடையவளே எனக்கு அருளை பொழிந்து என்னை கடைத்தேற்றுவாயாக என்ற அம்பிகையின் திருமந்திரம் அபிராமி பட்டரின் மனதில் சென்று நிறைந்து விட்டது. நம்முடைய மனதிலும் அபிராமியினுடைய இந்த மந்திரங்களை மனதில் சென்று பதிய வைக்க வேண்டும். அப்படி பதிய வைத்தால் வேறு தீய எண்ணங்கள் வந்து தங்க இயலாமல் போய்விடும். அதான் தீய எண்ணங்கள் தங்குவதற்கு இடமில்லாமல் உங்களுடைய மனதை செய்து விட்டீர்களேயானால் நீங்களும் அருளாளராகலாம், யாரும் அருளாளராகலாம்.
அதான் முக்கியமாக அபிராமி பட்டர் நமக்கு விளக்க முற்படுகிறார். சென்னியது ஒன்பொற் திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம். சிந்தூர வண்ண பெண்ணே, நீ சிந்தூரம் போன்ற சிவந்த அழகுடைய பெண்ணாக இருக்கிறாயே, கண்ணார கண்டு மகிழ்கிறார். அதான் சிந்தூர வண்ண பெண்ணே, முன்னிய நின் அடியாருடன் கூடி. நான் எப்பொழுதுமே தீயவர்களை சேரமாட்டேன், உன்னுடைய அடியார்களை மட்டும்தான் சேர்ந்திருப்பேன். நிலத்தியல்வால் நீரிருந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பு ஆவது அறிவு. நீ யார் கூட போய் சேர்றையோ அவனுடைய அறிவு உன்னை பற்றி கொண்டு விடும். தீயவர்களுடன் சேர்ந்தால் தீயவனாக நீயும் மாறிவிடுவாய். ஒரு பானை நிறைய பால் இருக்கிறது, அதில் ஒரு சொட்டு நஞ்சை விட்டால் அனைத்துமே நஞ்சாகி போவது போல நீ எவ்வளவோ நற்குணங்களை உடையவனாக இருந்தாலும் தீயவர்களுடன் போய் சேர்ந்தால் நீ தீயவனாகி போய்விடுவாய். தீயவர்கள் என்றால் யாரு? சிவ சிவ என்கிலர் தீவினையாளர். திருமந்திரம் சொல்லுது, சிவ சிவ என்கிலர் தீவினையாளர். சிவனுடைய நாமத்தை சொல்லாதவர்கள் எல்லாருமே தீவினையாளர்கள் தான். சிவன் நாமம் என்பதை இறை நாமம் என்று கொள்ள வேண்டும். எந்த இறைவனின் நாமத்தை வேண்டுமானாலும் சொல்லலாம், எந்த மதத்தில் உள்ள இறைவனின் நாமத்தை வேண்டுமானாலும் சொல்லலாம். இறைவனுடைய நாமத்தை சொல்லாதவர்கள் அனைவருமே தீயவர்களும். தீயாரை காண்பதுவும் தீதே, திருவற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதும் தீதே. நான் உன்னுடைய நாமத்தை உச்சரிக்காத, இறைவனுடைய நாமத்தை உச்சரிக்காத தீயவர்களுடன் சேரமாட்டேன், உன்னுடைய அடியார் கூட்டங்களுடன் மட்டும்தான் சேர்ந்து கொண்டிருக்கிறேன். முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பராகம பத்ததியே. உன்னுடைய அடியார்களுடன் கூடி அடியார்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொடுத்து அடியார்களை உபசரித்து நான் என்றுமே பாராயணம் பண்ணி கொண்டிருப்பது உன்னுடைய ஆகமம்தான். ஆகமம் என்றால் என்ன? வேதங்களின் சாராம்சமே ஆகமம். தமிழில் உள்ள நமக்கு தெரிந்த ஆகமம் சுந்தர ஆகமம் என்ற திருமந்திரம் வாழ்வியல் நெறிமுறைகளை பற்றி நமக்கு அழகாக சொல்லிக் கொடுக்கிறது. அந்த ஆகம நெறிமுறைப்படியே நான் நின்று கொண்டிருக்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இறைவனை போற்றிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகம நெறிப்படி இறைவனை போற்றுவதற்கு நாம் நம்மை தயார் செய்ய வேண்டும். இயமம், நியமம், ஆசனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரிணை, தியானம், சமாதி, இதான் அஷ்டாங்க யோகம் என்று இந்த 8 உறுப்புகள் அதில் உள்ளன.
இயமம் தீயவைகளை விலக்கி வாழ்தல், நியமம் நல்ல குணங்களை கொண்டு வாழ்தல், ஆசனம் இறைவனை வழிபடுவதற்குரிய முறையில் அமர்ந்து இறைவனை வழிபாடு செய்வதற்குரிய அந்த முறைகள் ஆசனம். பிரணாயாமம் மூச்சு பயிற்சியின் மூலமாக குண்டலினியை தூண்டவித்து 6 ஆதாரங்களிலும் இறைவனை காணும் முறை. பிரத்யாகாரம் மனதை வெளி உலகங்களுக்கு சென்று அலைபாய விடாமல் தடுத்து நிப்பாட்டுதல் பிரத்யாகாரம். தாரிணை மனதை ஒருநிலைப்படுத்துதல். தியானம் நம்முடைய ஜீவனை சிவனோடு பொருத்தி சிவலயத்திலும் சக்தி லயத்திலும் இருத்தல் தியானம். சமாதி இப்படியாக தியானத்திலேயே நிலைத்து நின்றிருந்தால் நாம் சமாதி நிலையை அடையலாம். சமாதி நிலை என்றால் என்ன? இறைவனுடன் ஒன்றாகவே சேர்ந்து விடுவது. அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்கிறது திருமந்திரம். அன்பே சிவமாய் அமர்ந்திருக்கலாம். உங்கள் உள்ளம் முழுவதுமே தீய எண்ணங்கள் நிரம்பாமல் இறை இன்பமே நிறையுமாறு பார்த்து கொண்டு அனைத்து உயிர்களின் மேலும் அன்பு கொண்டு யாரை பார்த்தாலும் அன்பு செய்து கொண்டு நீங்கள் இருந்தீர்களே ஆனால், ஆறு உயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் என்று நீங்கள் இருந்தீர்களே ஆனால் நீங்களும் அன்பே சிவமாய் அமர்ந்திருக்கலாம். அந்த ஆகம நெறிமுறைப்படிதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அம்மா என்று சொல்கிறார். என்னுடைய தலையை உன்னுடைய பாதத்தில் வைத்து வணங்கிக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய மந்திரங்களை எல்லாம் தினந்தோறும் உபசரித்துக் கொண்டிருக்கிறேன். தீயவர்களை விலக்கிவிட்டு உன்னுடைய அடியார்களிடம் மட்டுமே சேர்ந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வாழ்வியல் வேதங்களின் சாராம்சமான ஆகம நெறிமுறைப்படி நீ என்ன சொன்னாயோ அதன் நெறிமுறைப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அம்மா, என்னை கடைத்தேற்று என்று அபிராமி பட்டர் வேண்டுகிறார். நாமும் இந்த பாடலை வேண்டி விரும்பி படித்திடுமேயானால் நாமும் இறை இன்பத்தை பெற்று அன்பே சிவமாய் அமர்ந்திருக்கலாம். சென்னியது ஒன் பொற்திருவடித்தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பராகம பத்ததியே. மற்றும் ஒரு அபிராமி அந்தாதி பாடலை எடுத்துக்கொண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.